ஆளுநர் ரவி பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்துவதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது தமிழ்நாடு அரசு. இந்த வழக்கில் ஆளுநர் ரவியின் செயல்பாடுகள் சட்ட விரோதமானவை என சாடியுள்ளது உச்சநீதிமன்றம். அது மட்டுமல்லாமல் பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதலும் வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் ஆளுநர்கள் வேந்தர்களாக இருப்பதை மாற்றி மாநில முதல்வர்களே வேந்தர்களாக இருக்கச் செய்யும் வகையில் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் சட்டத்தையும் திருத்துவதற்கான மசோதாக்களை சட்டசபையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்தது தமிழக அரசு. ஆனால் இந்த பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காத நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது தமிழக அரசு. இந்த வழக்கின் விசாரணை நீதிபதிகள் ஜே பி பர்டிவாலா, ஆர் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்றது. அப்போது அதில் அரசியல் சாசன பிரிவு இருநூறு ஆளுநருக்கு அதிகாரங்கள் வழங்கிய நிலையில் அவர் தனிச்சையாக செயல்பட முடியுமா? ஆளுநருக்கான அதிகாரம் என்பது வரம்புகள் இல்லாத வீட்டோ பவரா என்று கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து பேசிய நீதிபதிகள் பத்து மசோதாக்கள் மீது தமிழக ஆளுநர் எடுத்த நடவடிக்கை தவறு மட்டுமல்ல, சட்ட விரோதமானதும் கூட என தெரிவித்தனர். ஒரு மாநில ஆளுநர் என்பவர் அரசுக்கு உந்துதலாக இருக்க வேண்டுமே தவிர அதன் செயல்பாடுகளுக்கு தடையை ஏற்படுத்துபவராக இருக்கக்கூடாது என்றும் குறிப்பிட்டனர். மேலும் உச்சநீதிமன்றத்தில் உள்ள சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த பத்து மசோதாக்களும் அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது என்று அறிவிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். காரசாரமாக நடைபெற்ற இந்த விவாதத்தில் ஆளுநர்களுக்கு சில அறிவுரைகளையும் நீதிபதிகள் வழங்கியுள்ளனர். அதில் ஆளுநர்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு ஏற்ப விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். அரசியல் நோக்கங்களால் வழிநடத்தப்படாமல் ஒரு நண்பராகவும் வழிகாட்டியாகவும் தத்துவ ஞானியாகவும் தனது செயல்பாடுகளை செய்ய வேண்டும். ஆளுநர் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு முன்னோடி, அவர் ஒரு ஊக்கியாக இருக்க வேண்டும், தடுப்பவராக இருக்கக்கூடாது. ஆளுநர்கள் அரசியலமைப்பின் மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். ஆளுநருக்கு எதிரான இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் விதித்துள்ள தீர்ப்பை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வரவேற்றுள்ளார்.